சுத்தமான பால் வெள்ளை நிறத்தில் கன்று இருந்தால் சொல்லுங்கள் நண்பா அப்படின்னு நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தீங்க. அதுக்காகவே இன்றைக்கி நம்ம வந்து நிறைய மாடுகள் நம்ம எடுத்துகிட்டு வந்து சேல் பண்ணும்பொழுது வெள்ளை நிறத்தில் நமக்கு மாடுகள் வந்து ரொம்ப ரேராக தான் கிடைக்கிது. ஒரு இருபத்தஞ்சி மாடு முப்பது மாடு சேல் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு கன்று வெள்ளை நிறத்தில் வந்து நமக்கு கிடைக்கிது. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய கன்று வந்து இரண்டு வருடங்கள் முழுசாக இரண்டு வ வயது வந்து நிறைஞ்ச ஒரு கன்றை வந்து பார்க்குறோம். அதாவது இரண்டு வருடங்களுக்கு உள்ளே கூட இருக்கலாம், ஒரு பதினெட்டு மாதங்கள் அந்த ரேஞ்சில் இருக்கலாம். சுழி சுத்தம், மாடு நல்ல மேய்ச்சலுக்கு போய் வருது, தெளிவான கன்று, கைப்பழக்கத்தில் வளர்ந்த கன்று. இந்த கன்றோட ப்ரீடுன்னு பார்க்கும்பொழுது சிவகங்கை ஏரியாவை சேர்ந்தது. சிவகங்கை சுத்தமான நாட்டு மாட்டு கன்று. இது வந்து கெட மாடோ மலை மாடோ கிடையாது, சிவகங்கை ஏரியாவை சேர்ந்த நாட்டு மாட்டு கன்று தான். இந்த கன்று இப்போ எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி பக்கத்தில் சடையம்பட்டி அப்படிங்கிற நம்ம ஊரில் தான் நிற்கிது. கன்றுமே நல்லா இருக்குது, நல்லா பால் குடித்து ஊட்டமான வளர்ந்த கன்று தான். நம்ம வீட்டுக்கு வந்து எடுத்துகிட்டு வந்துட்டோம். மழையில் கொஞ்சம் கன்று நனைஞ்சிட்டதுனால கலர் கொஞ்சம் பார்க்க வேறு மாதிரி தெரியுது. ரொம்ப படபடப்பான பாய்ச்சல் கிடையாது, நிதானமான பாய்ச்சல் குணம் வந்து இருக்குது. அதாவது பாய்ச்சல் குணம் இருக்குது, அது வந்து வயது அதிகமாக அதிகமாக ஒரு ரெண்டு பல்லு நாலு பல்லாகும் பொழுது நல்லா வந்து ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு மாடாக வர்றதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்பவே அதிகம். நம்ம எப்படி வாய்ப்பு அதிகம் அப்படின்னு சொல்கிறோம்னா, இந்த வகை மா இந்த மாடை பொறுத்த வரைக்கும் இது ஸ்லோவாக கொம்பு அசைச்சு பாயிடுது அப்படிங்கிறதுனால ஒருவேளை மாடுபிடி வீரர் வந்து மாட்டை கட்டும் பொழுது கொம்பால் குத்தி எடுக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்பவே அதிகம். அப்படி அசட்டையாக பாஞ்சு தூக்கி போட்டு போகிற மாதிரியான வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகம். பால் வெள்ளை நேரத்தில் கன்று ஈஸியாக பழக்கி கை பழக்கத்துக்கு வச்சு வளர்க்கணும் வளர்க்கணும்னு ஆசைப்படுற நண்பர்கள் இந்த மாட்டை வந்து செலக்ட் பண்ணலாம். இந்த கன்று உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில்.